பொதுவாக பௌர்ணமினாலே ரொம்ப விசேஷம். அதுவும் சித்ரா பௌர்ணமி சொல்லவே தேவையில்ல, ரொம்பவே விசேஷமாக இருக்கும். எங்கள் ஊரில் வந்து பெரிய சிவன் கோவில் இருக்குது. அங்கே ரொம்ப விசேஷமானது கிரிவலம் போகிறது. நானும் அம்மா அப்பா தங்கச்சி எல்லாமே சின்ன வயசில் கிரிவலம் போவோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து கம்மியாக தான் இருக்கும். போன மாதம்லாம் நாங்கள் கிரிவலம் போயிருந்தோம். நகர்றதுக்கே இடம் இல்லை. எப்படி தான் இந்த அளவுக்கு கூட்டம் வந்ததுன்னு தெரியல. இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி, ஏராளமான கூட்டம் இருக்கும். சரி அன்னதானம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணிட்டு மூணு மணி போல் லெமன் சாதம் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தோம். ஏழு மணி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டோம். பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு கோவிலுக்குள்ளே போகிறதுக்கே வந்து டைம் ஆயிடுச்சு. போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்து தான் அன்னதானம் கொடுத்தோம். கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே வந்து கடகடன் காலி ஆயிடுச்சு. மனசு ரொம்ப நிறைவாக இருந்தது. அங்கேருந்து வந்து பரதநாட்டியம் வந்து அரங்கேற்றம் பண்ணியிருந்தாங்க. அதை போய் பார்த்துட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். நீங்கள் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு என்னெல்லாம் பண்ணீங்கன்ட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டெட்டா பாய்.